Welcome friends, Barathi Kannamma serial இன்னும் ஒரு மாதத்துல முடிய போகுது அப்படின்ற நியூஸ் இணையத்துல ரொம்ப வைரலா பரவிட்டு வந்துச்சு. ஆனா பாரதி கண்ணம்மா டைரக்டர், அதுல நடிச்ச நடிகர்கள் சேர்ந்து ஒரு ரீல் சமீபத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பாரதி கண்ணம்மா சீரியலுக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால பாரதி கண்ணம்மா ரசிகர்கள் சீரியல் இப்போதைக்கு முடியுமா முடியாதா அப்படின்னு பெரிய குழப்பத்திலே இருக்கிறாங்க. இதுக்கிடையில பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்ச பிரபலம் ஒருத்தவங்க பாரதி கண்ணம்மா சீரியல் சீக்கிரம் முடிய போகுது அப்படின்ற மாதிரியான செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. பாரதி கண்ணம்மால பாரதியோட பொண்ணா நடிக்கிற ஹேமா, அவங்களோட ரியல் பேரு லிசா. அவங்ககிட்ட சோசியல் மீடியால ரசிகர் ஒருத்தவங்க பாரதி கண்ணம்மா கிளைமேக்ஸ் எப்ப வரப்போகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு லிசா ஒரு பதில் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கிளைமேக்ஸை நினைக்கும் போது எனக்கு கண்ணே கலங்குது அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. சோ அவங்க சொன்னதை வச்சு பாக்குறப்ப பாரதி கண்ணம்மா சீரியல் கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றது தான் உறுதியா தெரியுது. நான் முடிவு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது தான் தெரியல. பாரதி கண்ணம்மா ஒண்ணு சேருவாங்களா, இல்ல பாரதி கண்ணம்மா ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போற மாதிரி சீன்ஸ் வரப்போகுதா, என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பாசிட்டிவான எண்டிங்கா இருந்துச்சுன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் ரசிகர்கள் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.